அப்படித்தான்.
இத பிடிங்க.
எப்படி?
சூப்பரு அரசே, நீங்க தான் சிறந்தவர். இன்னொரு முறை.
நீ போறதெல்லாம் நான் கண்ணு மூடிக்கிட்டே பிடிப்பேன்.
அரசே,
கண்ணு தெரியல. அச்சோ, என் கண்ணுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதே. என் கண்ணு போச்சு. இது ரொம்ப மோசம்.
ஹே சிக்கி, நீ பயப்படாத. உன்னால பார்க்க தான் முடியல, ஆனா நாங்க இருக்கோம்ல. உனக்கு எதுவும் ஆகாம பத்திரமா பாத்துக்கிறோம். ஹே, அதை என்கிட்ட குடுறா. இந்த பழங்கள்லாம் சிக்கிக்கு. இந்தா, உனக்கு நான் ஆப்பிள்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தா சாப்பிடு.
அரசே, நான் எப்பயுமே உங்களோட சேவகனா இருப்பேன். உங்களுக்கு கண்ணா இருந்து நான் எல்லாத்தையும் பார்ப்பேன்.
நீங்க எல்லாம், உங்க எல்லாருக்கும் நான்,
ஆ சிக்கி.
நீங்க உங்க ராஜா மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்க. என்ன ஒரு அழகான நாளா இருக்குது. என்னால மறுபடியும் பார்க்க முடியுது. என்னோட கண்ணு சரியாயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லணும். அற்புதம்.
ஆ ஹே சிக்கி, நகராத, அப்படியே நில்லு. எங்கேயாவது இடிச்சுக்க போற.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு கண்ணு தெரியுது.
சீக்கி, இதை சாப்பிடு. உனக்காக தான் இது எடுத்துட்டு வந்திருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, வாங்கி சாப்பிடு.
இப்போ எனக்கு கண்ணு மட்டும் தெரியுதுன்னு சொன்னா இந்த மாதிரி எதுவுமே கிடைக்காது. அதனால இதை அவங்க கிட்ட சொல்ல வேணாம். இப்படிதான் எப்பயுமே ராஜா வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருக்கணும். அற்புதம்.
ஆ சிக்கி, உனக்கு இப்ப கண்ணு தெரியுதா என்ன?
மாட்டிக்கிட்டோம். சரியான முட்டாள் ராஜாவாயிட்டோமே. கண்ணு தெரியாத மாதிரி மறுபடியும் நடிக்கணுமே, இல்லைன்னா நான் மாட்டிக்குவேனே. எங்க இருக்கு?
ஹே
என் வாழ்க்கை எவ்வளவு மோசமா போயிடுச்சு.
ஹே சிக்கி சிக்கி சிக்கி, நீ அழாத, கவலைப்படாத.
என் கண்ணு தெரியாம போயிடுச்சு. எப்படி நான் என்ன பண்ணுவேன்?
நாங்கெல்லாம் உன் கூட இருக்கோம்ல, அப்புறம் எதுக்காக கவலைப்படுற?
இதுக்கப்புறமும் என்ன மதிக்கிறீங்களா நீங்க?
ஓ கண்டிப்பா நீதான் ராஜாவாச்சே, மதிக்காம இருக்க முடியுமா?
<laughs> என் வாழ்க்கை ரொம்ப சூப்பரா போகுது. என்னை ராஜா மாதிரி கவனிச்சுக்கிறாங்க.
டீக்கி, ஏன் மேலே ஏறின?
அச்சோ, என் கண்ணு தெரியாதுன்னு உனக்கு தெரியும்ல. காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நான் கீழே விழ போறேன்.
ஏய், ஒரு நிமிஷம் இரு, இதோ வந்துடுறேன்.
இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? ஒரு காட்டோட ராஜாவுக்கு கண்ணு தெரியாம இருக்கிறது ரொம்ப அவமானம். எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை?
சரி டிக்கி, ஏன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? எங்களுக்கு தான் உன்னை பற்றி நல்லா தெரியும்ல. வா, என் கையை பிடிச்சி நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். இனிமேல் தனியாக வெளியில் வராத.
சரிப்பா. என்ன ஒரு கொடுமை பாத்தீங்களா? ஒரு ராஜாவுக்கு இந்த நிலைமை வரணுமா?
ஏய் சீக்கி, நீ கவலைப்படாத. உன் ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் பாரு. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, அதை நாங்க பாத்துக்கிறோம்.
இப்ப எனக்கு பழங்கள் வேணும்.
ஏய், அதை கூட. இதான் உனக்கு வாழைப்பழம்.
ஹே பாத்து, ஞாபகம் இருக்கட்டும், அவனுக்கு கண்ணு தெரியாது.
என்னாச்சு? பிரச்சனை எதுவும் இல்லையா?
அவனுக்கு தான் கண்ணு தெரியாதுல, நீ கோச்சிக்காத.
டப்ளு, என் கையெல்லாம் வலிக்குது, எனக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ணி வர்றியா?
என்ன?
ஹர்பர்ட், எனக்கு காலெல்லாம் வலிக்குது, காலமிக்கு வர்றியா?
என்னாச்சு?
பப்ளு, எனக்கு ரொம்ப வேர்க்குது.
ஆமா, கண்ணு தெரியல, அதனால எல்லாம் பண்ணிதான் ஆகணும்.
ஆமா. பப்ளு டப்ளு, எனக்கு கொஞ்சம் பாப்கார்ன் கொண்டு வரீங்களா?
அடே எங்கடா போறீங்க நீங்க? அது என்னோட பாப்கார்ன்டா, குடுங்கடா.
எனக்கு மரம் ஏறணும் போல இருக்குது, ஏறி காட்டுறியா? இப்ப எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும். அட, நான் நினைச்சது விட இது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு.
அட போங்கப்பா.
டேய் ஹெல்மெட் மண்டையோ, அந்த மரத்தை வெட்டுறதை நிறுத்துடா.
அடே தடியா, இந்த வாட்டி தாண்டா சரியா ஹேண்ட்ஸ் அப் பண்ணிருக்க. உன்னோட கடைசி ஆசை என்னன்னு சொல்லுடா பாப்போம்.
டேய் தம்பி, ஓடு. டப்ளூ.
இன்னும் வேணுமாடா? சரிங்கடா, இந்த வாங்கிக்கோடா. எங்கடா ஓடுறீங்க? இப்போ உங்களை சுட்டு ஃப்ரை பண்ற பாருங்கடா.
டேய் அண்ணா, டீக்கிக்கு வேற கண்ணே தெரியலடா. அவன் விக்கு கிட்ட ஈஸியா மாட்டிப்போம். நம்மளை விட அவனுக்கு தான் ஆபத்து.
சரிடா, நம்ம முதல்ல அங்க போலாம். அவனை நாம சேஃபான இடத்துக்கு மாத்தி ஆகணும்.
சரிடா.
வாடா போலாம். சிக்கி, சிக்கி,
டீக்கி
என்னாச்சு உங்களுக்கு?
டீக்கி.
சிக்கி, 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 ஒரு கெட்ட செய்தி. லாகர் விக் பக்கத்துல தான் இருக்கான்.
லாகர்விக்கா?
ஆனா பரவாயில்ல, உன்னை தொடறதுக்கு நாங்க விட மாட்டோம். உன்னை நாங்க பத்திரமா வேற இடத்துக்கு கொண்டு போறோம்.
எங்கடா தூக்கிட்டு போறீங்க என்ன?
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
பார்த்து தூக்கிட்டு போங்கடா.
எங்க ஓடினாலும் உங்களை விட மாட்டேன்டா.
சிக்கி, நீ கொஞ்ச நேரத்துக்கு இங்கேயே இரு. நாங்க அந்த விக்க கவனிச்சுட்டு வரோம்.
சரிப்பா.
அடே நில்லுங்கடா, ஓடாதீங்கடா.
உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே.
அச்சச்சோ, வழியே இல்ல.
என்னடா குண்டு சட்டிகளா, உங்களுக்கு எங்கேயும் ஓடுறதுக்கு இடம் இல்லை போல.
உங்க கதை இன்னைக்கு முடிஞ்சதுடா
இன்னைக்கு உங்க ரெண்டு பேரோட கதையும்
வேண்டாம்.
தம்பிங்களா.
முடிஞ்சுதுடா.
இது எல்லாமே என்னாலதான் நடந்தது. என் கண்ணு சரியாயிடுச்சுன்னு உங்ககிட்ட சொல்லாம நான் போயிட்டேன். இருங்க, நான் உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறேன்.
இந்த நாளுக்கு தாண்டா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் காட்டோட அழிவு நிச்சயம்டா. அந்த குண்டனுக்கு தொல்லை இல்லாம வேலை நிம்மதியா போகுது.
இப்ப நம்ம என்ன பண்றது?
எவன் இப்ப கால் பண்றான்னு தெரியலையே. ஹேய், இங்க பாரு, நான் தான் உன்கிட்ட வேணாம்னு சொன்னேன்ல.
லாகர்விக், நான் உன்னோட பாஸ் பேசுறேன். நீ நல்லா வேலை பார்த்தேன்னு சொல்லதான் ஃபோன் பண்ணேன்.
ஓஹோ, நிஜமாவா? எனக்கு புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காது பாசு. இந்த மாச கோட்டாவை நான் முடிச்சுட்டேன். நான் முதல் வேலையா அந்த ரெண்டு கரடிகளையும் வித்துவிட்டு அதுக்கப்புறமா உங்க வேலையை பார்க்குறேன்.
எனது பப்ளூ டபிள்யூ ஜூக்கு விற்க போறானா? அச்சோ, என்ன நடக்குது? இது எப்படி நான் தடுக்கிறது? இந்த பழத்தை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கேனே. என் கண்ணு போச்சு. அதேதான், இதை யூஸ் பண்ற.
சரி, வேலை முடிஞ்சுது. அந்த குரங்கு என்ன பண்ணுது? நீ அந்த கரடிகளை காப்பாற்ற வந்தது மட்டும் என்கிட்ட சொல்லிடாத. குரங்கு பயலே, எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ஏன் கோட்டைக்குள்ளேயே வருவ? எங்க இருக்க நீ? நல்லா மாட்டியா? எங்க இருக்காம? ஐயோ, என்னோட கண்ணு என்னால பார்க்க முடியல.
டீக்கி, ஏய், உனக்கு கண்ணு தெரியலன்னு நினைச்சோம்.
அச்சோ, எனக்கு கண்ணு தெரியாம போச்சு.
இங்க பாருங்க, எனக்கு கண்ணு நல்லாவே தெரியுது.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னால எதையுமே பார்க்க முடியலையே.
நான் தான் இத்தனை நாளா உங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தேன்.
யாராச்சும் உதவி செய்யுங்க, என்னால எதையுமே பார்க்க
என்ன
சாரி.
முடியலையே.
அப்படின்னா நீ பொய் சொன்னியா?
இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஆஹா, என்னால எதையுமே பார்க்க முடியலையே.
நீ அடி வாங்கியிருப்ப, ஆனா தப்பிச்சிட்ட.
என்னடா ஆச்சு எனக்கு?
ஏன்னா நீ எங்களை காப்பாத்திட்ட.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? மாட்டீங்கடா நீங்க. எங்க இருந்தாலும் சுடுவேன்டா, வெளியே வாங்கடா. சரிங்கடா, கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன்டா. ஒழுங்கா வந்து என்கிட்ட சரண்டர் ஆயிடுங்க. உங்களை நான் அதுக்கப்புறம் சும்மா விட்டுடுறேன்.
ஏ, அவன் ரொம்ப கோவத்துல இருக்கான்ப்பா.
மாட்டீங்கடா. புல்லட்டு காலியா போச்சே.
இப்ப நாம போலாம், வாங்கடா.
வாங்க நம்ம போலாம்.
ஓகே.
சரி. என்ன விக்கு, ரொம்ப ஓவரா என்கிட்ட பேசிட்டல? உனக்கு பாடம் எடுத்துட்டு போற இரு.
ஹே சிக்கி, சீக்கிரமா வா.
இதோ வந்துட்டேன். என்னால பார்க்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், என்னை வந்து காப்பாத்துங்க. எனக்கு மறுபடியும் கண்ணு தெரியல, என்னை காப்பாத்துங்க.
சிக்கி, சும்மா விளையாடிக்கிட்டு இருக்காத. நாம இங்க இருந்து கிளம்பணும், சீக்கிரமா வா.
எங்க இருக்கீங்க? சொல்றது கேளுங்க. கண்ணு தெரியல, கண்ணு தெரியலப்பா. எனக்கு நிஜமாவே கண்ணு தெரியல, என்னை காப்பாத்துங்க.